வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானத்தையும் ஆன்மீக ஞானத்தையும் வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஜாதகர் யாருன்னா, தமிழ் திரையுலகில் சிறந்த கவிஞராக, புகழ்பெற்ற கவிஞராக விளங்கிய கவியரசர் கண்ணதாசன் அவர்களுடைய ஜாதகம் சம்பந்தப்பட்ட விளக்கத்தை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். கவியரசு கண்ணதாசன் அவர்களை பற்றி பார்க்கணும்னா, அவர் ஜூன் இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருடம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் பிறந்தவர். திருப்பத்தூர்னா காரைக்குடி திருப்பத்தூர், மதுரை பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்பத்தூருங்க. அவர் அக்டோபர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் வருடம் அவருடைய ஐம்பத்தி நான்காவது வயதில் வந்து அவர் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டிய கால சூழல் ஏற்பட்டது. இவர் பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற தமிழ் திரைப்பட பாடலாசிரியராகவும் கவிஞராகவும் சிறந்து விளங்கினாருங்க. இவர் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட கவிதைகள், ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்கள், கட்டுரைகள் அப்படின்னு பல எழுதியவர். கண்டமாருதம், திருமகள், திரைஒளி, தென்றல், தென்றல் திரை, முல்லை அப்படின்னு கண்ணதாசன் அவர்களால் எழுதப்பட்ட இப்படிப்பட்ட இதழ்களோட ஆசிரியராகவும் அவர் சிறப்பாக விளங்கினார். தமிழக அரசோட அரசவை கவிஞராகவும் சிறந்து விளங்கியவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடம் இவரோட படைப்புக்காக சாகித்ய அகாடமி விருது, அதாவது எழுத்தாளர்களுக்கு வழங்கக்கூடிய மிக உயரிய விருதான சாகித்ய அகாடமி இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இவரோட புனைப்பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா காரைமுத்து புலவர், விளங்காமுடி, கனகப்பிரியன், பார்வதிநாதன், ஆரோக்கியசாமி அப்படிங்கிற மாதிரி பல்வேறு பேர்களால் இவர் அழைக்கப்படுகின்றார். இவர் கவிஞராக மட்டும் இல்லைங்க, பாடலாசிரியர், அரசியல்வாதி, திரைப்பட தயாரிப்பாளர் அப்படின்னு பல்வேறு துறைகளையும் சிறந்து விளங்கியவர். இவர் கல்வின்னு பார்த்தீங்கன்னா இவர் எட்டாவது வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. இவரோட குறிப்பிடத்தக்க படைப்பு, மிக சிறப்பான படைப்பு அப்படின்னு மக்களால் போற்றக்கூடிய படைப்புகள் நிறையா இருக்குது. அதில் குறிப்பாக சொல்லணும்னா அர்த்தமுள்ள இந்து மதம், இயேசு காவியம், இது போன்ற நூல்களை வந்து சிறப்பான நூல்களை இவர் மக்களுக்காக அருளி சென்றுள்ளார். இவருக்கு வந்து சிறந்த வசனம் எழுதியதற்காக குழந்தைக்காகங்கிற படத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் வருடம் தேசிய விருது கிடைக்கப்பட்டது. ஒரு முன்பே குறிப்பிட்டது போல சாகித்ய அகாடமி விருது வந்து சேரன்மா சேரமான் காதலி அப்படிங்கிற ஒரு நூலுக்காக இவருக்கு கிடைச்சிருக்குங்க. இவருக்கு மனைவிகள்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து மூன்று திருமணம் செய்து கொண்டவர். முதல் மனைவி வந்து பொன்னழகிங்கிறவங்க, இரண்டாவது பார்வதி அம்மாள், இவரோட ஐம்பதாவது வயசுல வந்து புலவர் வள்ளியம்மை அம்மாள் அப்படிங்கிறவங்களை திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு பதினைந்து குழந்தைகள் இருக்காங்க. இவரோட பெற்றோர்னு பார்த்தீங்கன்னா இவர் சாத்தப்ப செட்டியார் அவருக்கும் விசாலாட்சி ஆட்சி அவங்களுக்கும் வந்து மகனாக பிறந்தவர். இவரோட குடும்பத்தில் இவருக்கு உடன் பிறந்தவர்களே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இவர் குடும்பம் பெரிய குடும்பம், பத்து சகோதரர்கள் இவருக்கு. மொத்தம் இவர் குடும்பத்தில் பத்து பேர், இவர் எட்டாவதாக பிறந்திருக்கின்றார். இவரோட வாழ்க்கையை பற்றி சொல்லணும்னா இவரோட இயற்பெயர் வந்து முத்தையா தான். சிறு வயதில் வந்து பார்த்தீங்கன்னா இவரை வந்து சிகப்பு ஆட்சி அப்படிங்கிறவங்க வந்து ஏழாயிரம் ரூபாய் கொடுத்து தத்தெடுத்து கொண்டார். அவரோட வீட்டில் வந்து நாராயணன் அப்படிங்கிற பேரில் தான் இவர் வாழ்ந்து வந்தார். இவர் அவரோட சொந்த வீட்டில் வாழல, தத்து கொடுத்து வேறு வீட்டில் தான் வாழ்ந்தார் அப்படிங்கிற மாதிரி குறிப்புகள் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் வருடம் வந்து திருவொற்றியூரில் வந்து ஒரு நிறுவனத்தில் வந்து முதல்ல பணிக்கு சேர்றாரு. பத்திரிகை ஆசிரியர் பணிக்கு சென்றபோது தான் அவருக்காக வச்சுக்கிட்ட புனைப்பெயர் தான் கண்ணதாசன். அவரோட உண்மையான பேர் முத்தையா, அவர் வளர்க்கப்பட்ட பேர் வந்து நாராயணன், பட் புனைப்பெயர் வந்து கண்ணதாசனாக மாறியது.
இவருக்கு வந்து கடைசியாக பிறந்த குழந்தை தான் விசாலி கண்ணதாசன் அப்படிங்கிற மகள். இவர் கம்பர் செய்யுள், பாரதி பாடல்கள்லாம் இவர் அது படிக்கிறதுலாம் அதிகமான நாட்டம் கொண்டு அதில் ஈடுபாடு கொண்டவராக இருந்தார். இவருக்கு அரசியல் ஈடுபாடுங்கிறது இயற்கையாகவே இருந்துச்சு. அண்ணா திமுக அண்ணாவால் இயற்றப்பட்ட திராவிட முன்னேற்ற கட்சியில் வந்து பயணித்தார். அதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் வருடம் வந்து ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு வந்து ஒரு சில கருத்து வேறுபாடு காரணமாக கட்சியிலிருந்து வெளியேற வேண்டிய கால சூழல் ஏற்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவி கே சம்பத் அவர் அவரோட சேர்ந்து தமிழ் தேசிய கட்சி அப்படிங்கிற கட்சியை தொடங்கினார். பின்னர் அந்த கட்சியை வந்து காங்கிரஸோட இணைத்தார். காங்கிரஸும் ஒரு காலத்தில் பிளவுபட்டுச்சு. இந்திரா காங்கிரஸ் அப்படிங்கிற மாதிரி பிளவுபட்டப்ப இந்திரா காந்தியோட பக்கம் இவர் சப்போர்ட் பண்ணார். தான் இருந்த கட்சி தலைவர்களோட உண்மையான சுரூபம் அவர்களை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த கட்சியில் இவர் பணி பயணிக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி இவரை பற்றிய நிறையா விமர்சனங்கள் இருந்துச்சு. இவர் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரை பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக அதிகமாக விமர்சனம் செய்தார். அப்படி இருந்த போதிலும் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து பெரிய மனசோட தமிழக அரசோட அரசவை கவிஞராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் வருடம் வந்து கண்ணதாசன் அவர்களை நியமித்து அழகு பார்த்தவர் தான் எம்ஜிஆர். இவருக்குன்னு மணிமண்டபம் இருக்குது. இவருக்கு இவரோட நினைவை போற்றும் வகையில் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் வந்து நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கவி கவிஞர் கவியரசு கண்ணதாசன் அப்படிங்கிற பேர்லேயே மணிமண்டபம் இருக்குங்க. இந்த மணிமண்டபத்திலே பார்த்தீங்கன்னா என்ன சிறப்பியல்புகள்னா, இது எம்ஜிஆரால் தொடங்கி வைக்கப்பட்ட மணிமண்டபம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் எம்ஜிஆர் தொடங்கி வச்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் கலைஞர் வந்து கருணாநிதி அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு தொண்ணூற்றி ரெண்டாம் வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் வருடம் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது தான் இவரோட மணிமண்டபம். அதுபோல் இவரோட மணிமண்டபம் தொடர்பாக மூன்று தலைவர்களும் தொடர்பு கொண்டு இவரோட மணிமண்டபம் வந்து இன்னைக்கு வந்து நிலைச்சு சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. இவரோட திரைத்துறையில் பங்களிப்புனா இவர் வசனகர்த்தாவாக இருந்திருக்காரு, கதை வசனம் எழுதியிருக்காரு, தயாரிப்பு, சிறந்த பாடலாசிரியராக சிறந்து விளங்கியிருக்கின்றார். இவரோட கடைசியாக தமிழ் திரையுலகில் இவர் எழுதிய பாடல்னா அது மூன்றாம் பிறை அந்த படத்துக்காக கண்ணை கலைமானே அப்படின்னு ஒரு பாடல். அதுதான் இவர் கடைசியாக எழுதிய பாடல். இவரோட இலக்கிய படைப்புகள் பார்த்தீங்கன்னா இவரோட காப்பியங்கள், கவிதை தொகுப்புகள், சிற்றிலக்கியங்கள், கவிதை, நாடகங்கள், மொழிபெயர்ப்பு, புதினங்கள், சிறுகதைகள், தன் வரலாறு, கட்டுரைகள், இவர் சமயம் பற்றிய குறிப்புகள், உரைநூல்கள், இவரோட பேட்டிகள், வினாவிடைகள் அப்படின்னு இவர் சார்ந்த அனைத்து படைப்புகளுமே இன்னும் வந்து புகழ்பெற்றதாக விளங்கி வருகின்றதுங்க. இவ்வளோ புகழுக்கும் பெருமைக்கும் தன்னகத்தை கொண்ட ஒரு சிறந்த ஒரு மக்கள் கலைஞன் வந்து கவியரசு ஐயா கண்ணதாசன் அவர்கள். அவர்கள் ஜாதகத்தில் அப்படி என்ன சிறப்பியல்புகள் இருக்குது, அவரோட கிரக பலன்கள் அமைப்புகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அவரோட நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த அடிப்படையில் வந்து ஒருத்தவங்க வந்து திரைப்படத்துறையில் அதுவும் ஒரு பாடலாசிரியராக சிறந்து விளங்கணும், கவிதை நயம் பொருந்தி இருக்கணும் அப்படின்னா அவங்க வந்து ஒரு வசனகர்த்தாவாக இருக்கணும், டைரக்டராக இருக்கணும். நடிப்புத்துறையை தாண்டி தாண்டி இது போன்று சாதிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து எட்டாம் இடம் மறைவு ஸ்தானமான எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் சிறப்பாக இருக்கணும். அதே போல் திரைப்படத்துறைன்னு வர்றதுனால ஒன்பதாம் இடம் சார்ந்தும் அவர்களுக்கு அமைப்பு சிறப்பாக இருக்கணுங்க. இதில் என்ன இவருக்கு வந்து நம்ம ஏற்கனவே கலைஞர் ஐயா கருணாநிதி அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்தம்போது அவரோட எட்டாம் இடம் இடமும் பன்னெண்டாம் இடமும் சிறப்பாக இருக்கும். அவர் பன்னெண்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பு, அவர் ஒரு சிறந்த புகழ்பெற்ற எழுத்தாளராக அவர் வந்து மேன்மடை செய்தது. அவரோட எழுத்தில் வந்து பராசக்தி இது போன்ற காவியங்கள்லாம் இன்னும் சொல்லக்கூடிய அளவுக்கு புகழ்பெற்றதாக இருந்தது. அதே போல் ஐயா கவியரசு கண்ணதாசன் அவர்களுக்கு என்ன சிறப்பியல்புகள் இருக்குது, அவரோட எட்டாம் பன்னெண்டாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம் அவ்வளவு சிறப்பாக இருக்கின்றதா என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இவருக்கு வந்து நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா லக்னத்திலே குருவும் சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு, ரெண்டாம் இடம் மாந்தி, மூன்றாம் இடம் ராகு, நான்காம் இடம் சூரியன் செவ்வாய், ஆறாம் இடம் சுக்கிரன், எட்டாம் இடம் வந்து சந்திரன், ஒன்பதாம் இடம் கேது இருக்கக்கூடிய அமைப்பு. இதில் பார்த்தீங்கன்னா நவாம்சத்திலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இவரோட லக்னாதிபதி பன்னெண்டுல மறைவு அப்படின்னாலே இவர் ஒரு சிறந்த புகழ்பெற்ற எழுத்தாளர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இவரோட எட்டாம் அதிபதி செவ்வாய் நான்காம் இடத்துல வர்றது மிக சிறப்பான அமைப்பை கொடுக்குது. இதே போல் இவரோட பதினொன்றாம் அதிபதியும் பார்த்தீங்கன்னா இவரோட எட்டாம் இடத்துல வராங்க. அப்படிங்கிறப்ப இவரோட மறைவு ஸ்தானமான எட்டு பன்னெண்டு மிக மிக அமோகமாக பலன்களை பொருந்திருக்கு அப்படிங்கிறத நவாம்சம் மூலமாக தெரிஞ்சிருக்கும். ராசி கட்டம் தான் அவரோட உண்மையான ஜாதக பலன்களை டிஃபைன் பண்ணக்கூடியது. அதில் எப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இவரோட லக்னம் வந்து சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து அஸ்வினி ஒன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் மேச ராசியில் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர் இவர். இவருக்கு வந்து நான்காம் இடத்துல சனி வக்கரமாக இருக்கக்கூடிய அமைப்பு, ஐந்தாம் இடத்துல கேது இருக்கக்கூடிய அமைப்பு, எட்டாம் இடத்துல குரு இருக்கக்கூடிய அமைப்பு, ஒன்பதாம் இடம் சார்ந்து சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு, பத்தாம் பதினொன்றில் வந்து சூரியனும் ராகுவும், பன்னெண்டுல புதன் சுக்கிரன் மாந்தி மற்றும் செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு. இங்கே செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்புங்க. இப்போ எட்டாம் இடத்துல குரு ஆட்சியாக இருக்கக்கூடிய சிறந்த யோகமான ஒரு அமைப்பாக இருக்குது. இந்த ராசி கட்டத்தின் அடிப்படையில் வந்து இவர் சிறந்து விளங்குவதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இவரோட லக்னாதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்காங்க. ரெண்டாம் அதிபதி மற்றும் பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டுல மறையக்கூடிய அமைப்பு. அதிலே இவருக்கு சிரமம் தெரியுது. இவர் வந்து அதே போல் நான்காம் இடத்துல சனி வக்கரமாகவும் ஐந்தாம் இடம் கேது இருக்கக்கூடிய அமைப்பு. இவர் சொந்த குடும்பம், தாய் மற்றும் தந்தை அவர்கள் சார்ந்து வாழ்கிற அமைப்பு இவருக்கு ஏற்படலை. இவர் ஒருவேளை இவர் வீட்டிலே இருந்து சென்றாங்கன்னா அவங்க தாய் தந்தை அமைப்பு வந்து அவ்வளோ சிறப்பாக இருந்திருக்காது. இவரோட ரெண்டாம் அதிபதி பன்னெண்டுல மறையக்கூடிய அமைப்பு வந்து இவருக்கு வந்து தன் குடும்பத்தை சார்ந்து இவர் தத்து கொடுக்கப்பட்டு வேறொரு குடும்பத்தில் வேறொருவருக்கு மகனாக இருக்க வேண்டிய கட்டாயம் இவருக்கு அமைந்தது. இவரோட குடும்ப அமைப்பு வந்து அவ்வாறு தான் இருக்குது. அதே போல் இவரோட ஏழாம் அதிபதியான சனி வந்து நான்காம் இடத்தில் வக்கரமாக இருப்பதும், நான்காம் அதிபதி செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு ஒன்று இல்லை மூன்று திருமண அமைப்பை இவருக்கு கொடுத்துருக்கு. இவருக்கு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல கேது இருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கா காதல் சரியாக அமையாது, அதுபோல் அவங்களுக்கு வந்து குழந்தை பிரச்சனை வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ஐந்தாம் இடம் கேது இருக்கக்கூடிய அமைப்பு, ஐந்தாம் அதிபதியான குரு பாருங்க எட்டாம் இடத்துல ஆட்சியாக இருக்காரு. இந்த அஞ்சு எட்டு தொடர்பு வந்து இவருக்கு வந்து பதினஞ்சு குழந்தைகளை கொடுத்துருக்குங்க. இவர் அவ்வளோ உடல் ஆரோக்கியம் பொருந்தியவராகவும் சிறப்பாகவும் இருந்திருக்கின்றார். அதே போல் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இங்கேயும் பாருங்கள் எட்டாம் இடம் ஆட்சியாக இருக்குது. அதே போல் பன்னெண்டாம் இடத்துல நீச்ச யோக அடிப்படையில் வந்து இவருக்கு வந்து கலைத்துறையில் எழுத்து சார்ந்த படைப்புகளில் வந்து கவிதை, திறன் சார்ந்த அமைப்புல இவர் சிறந்து விளங்குவதற்கு காரணமாக இருந்திருக்கின்றது. இவரோட குணநலங்கள்லாம் பார்த்தா இவரோட கிரக சேர்க்கை அமைப்பை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து கற்பனை திறன் பொருந்தி இருக்கிறாருங்க. இவர் வந்து கலைநயம், சுயத்திறன் பொருந்தி இருக்கின்றார். சுயமாகவே செயல்படும் தன்மை, சுய தொழில் திறமை கொண்டவராக இருக்கின்றார். அதுபோன்ற திட்டமிடும் குணம் வந்து சிறப்பாக அமோகமாக இருக்கின்றதுங்க. இவருக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி நீச்சமாக இருந்தால் கூட இவர் பன்னெண்டாம் இடம் வந்து நீச்சபங்க யோகமாக இருக்குது. அந்த நீச்சபங்க யோக அமைப்புகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி வந்து ஒன்பதாம் இடம் போகிறதுனால இவர் திரைத்துறையில் வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக இருந்தார். இவர் காலகட்டத்தில் வந்து கண்ணதாசன் அவர்களுக்காக பாடலுக்காக காத்திருந்து பாடல் வாங்கிய தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் பல பேர் இருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து புகழ்பெற்ற ஒரு பாடகர்லேயே ஒரு புகழ்பெற்றவராக இருந்தது கண்ணதாசன் அவர்கள் தான். அதுக்கப்புறம் வாலி அவர்கள் இருந்தாங்க, வைரமுத்து இன்னைக்கு இருக்காங்க. இருந்தாலும் கண்ணதாசன் அப்படின்னா வந்து அந்த மக்கள் நினைவிலிருந்து நீங்காத ஒரு கவிஞர் தாங்க. இன்னமும் அவரோட பாடல்கள் அனைத்தும் முத்துக்கள் போன்றது. நம்மளோட செவியில் வந்து அவர் பாடல்களை கேட்டால் வந்து அவ்வளோ வந்து மென்மையான ஒரு பாடல்கள், ஒரு இனிமையான பாடல்கள், வந்து நவரசம் பொருந்திய பாடல்கள் அவரோடது. அவ்வளோ சிறப்பான புகழ்பெற்ற ஒரு கவிஞர் தான் கவியரசு ஐயா அவர்கள். இப்படி வந்து எல்லா அமைப்புகளுமே சிறப்பாக ஒருங்கே பெற்ற ஒரு மிக மிக யோகமான ஜாதகராக தாங்க கவியரசு கண்ணதாசன் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். அவரோட புகழை வந்து என்றைக்குமே நம்ம போற்றி துதிப்போம், வாழ்த்தி வணங்குவோம். மீண்டும் இது போன்ற மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.